கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் கானான் தேசத்தை சுற்றி பார்ப்பதற்கு நீ மனிதரை அனுப்பு. ஒவ்வொரு பிதாக்களின் கோத்திரத்திலும் ஒவ்வொரு பிரபுவாகிய புருஷனை அனுப்ப வேண்டும் என்றார். இஸ்ரவேல் புத்திரர் வனாந்தரத்திலே கானான் தேசத்தின் எல்லை வரைக்கும் போய் சேருகிறார்கள். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு கானான் தேசத்தை கொடுப்பதாக வாக்கு பண்ணியிருந்தார். அந்த தேசம் பாலும் தேனும் ஓடுகிற நலமான தேசம். ஆனால் இஸ்ரவேல் மக்கள் இதை நம்பாமல் தமக்கு முன் மனிதனை தேடினார். ஜனங்களுடைய விசுவாசத்தினால் தேவனிடத்தில் கேட்டு கொண்டதின் பேரில் அவர்களில் பன்னிரண்டு பிரபுக்களை சுற்றி பார்ப்பதற்கு அனுப்புகிறார். இதனை உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டில் வாசிக்கிறோம். கர்த்தர் ஏற்கனவே கானான் தேசத்தை சோதித்து பார்த்து செழிப்பான தேசம் என்பதை உறுதி செய்து அதன் பின்பே அந்த தேசத்தை இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுப்பதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆனால் இஸ்ரவேல் தேசத்தார் கர்த்தரின் வார்த்தையை நம்பாமல் கானான் தேசத்தை சோதித்தறிய தங்களுக்கு முன்பாக ஆட்களை அனுப்ப வேண்டும் என்று சொன்னபோது கர்த்தரும் அவர்களுடைய விருப்பத்திற்கு அவர்களை ஒப்பு கொடுத்து விடுகிறார். எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தின்படி மோசே கர்த்தருடைய வாக்கின்படியே அவர்களை பாரான் வனாந்தரத்திலிருந்து அனுப்புகிறார். அந்த மனிதர் யாவரும் இஸ்ரவேல் புத்திரரின் தலைவர்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிதாக்களின் கோத்திரத்திற்கு பிரபுவாய் இருக்கிறார்கள். கோத்திரத்திற்கு ஒருவர் வீதமாக இஸ்ரவேலின் பன்னிரண்டு கோத்திரத்தாருக்கும் பன்னிரண்டு பிரபுக்கள் அனுப்பப்படுகிறார்கள். கர்த்தருடைய ஜனங்களாகிய நாம் வார்த்தையை நம்ப வேண்டும். கர்த்தர் நமக்கு நன்மையான ஈவுகளை மாத்திரமே கொடுப்பார் என்னும் நிச்சயம் நம்முடைய மனதில் இருக்க வேண்டும். ஆனால் இஸ்ரவேல் ஜனத்தாரிடம் இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இல்லாமல் தேசத்தின் உண்மைத்தன்மை அறிந்து கொள்ள விரும்பி இஸ்ரவேல் மக்கள் தங்களுக்கு முன்பாக மனிதரை அனுப்ப வேண்டிக் கொண்டார்கள். கர்த்தரும் அவர்களுடைய விருப்பத்திற்கு ஒப்புக்கொண்டு மனிதர்களை அனுப்பினார். நாம் இப்படிப்பட்ட ஜனங்களைப் போல தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடப்போம். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, எங்களை அழைத்து அனுப்பும் கர்த்தரே, நீர் அனுப்பும் இடங்களுக்கு நாங்கள் சென்று உம்முடைய ஊழியத்தை செய்ய கிருபை தாருங்க. உம்முடைய சித்தமில்லாத இடங்களுக்கு நாங்கள் செல்லாமல் எங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.